Waiting में ही सभी आए नहीं अंदर।
ஸ்டார்ட் ஆக போகுது. ஹாய். எங்கடா போயிட்ட தனு? வா வாடா
மேरा भी वीडियो चलेगा।
வாடா சீக்கிரம்.
ஹாய் கைஸ், ஏசி போட்டுட்டாங்க ரூம்ல, ரொம்ப குளிருது. சட்டையால அவுத்து விட்டேன்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஒருத்தர் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. தள்ள போனை தள்ளாதடா. ஜியா உட்காரு. ஆ அல்ல உட்காந்து ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்,
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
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 ஜியா வந்து உட்காந்தோன்னு பன்னெண்டு பேரும் வராங்க. இல்லை,
சாப்பிட்டீங்களா?
யாரோ ஒரு ஆள் வந்தானா வந்துடும். என்னோட ஃபோன் தள்ள வாங்க. Hi hi. இந்த பேர் யார் தெரியுமா கமெண்ட் பண்ணியிருக்கிறது? யார் பாரு, இது யார்? இது நீ தான் அது.
காமோசி.
ம், ஹாய் சொல்லு.
ஹாய். காமோசி இங்க வந்திருக்காங்க.
ம்,
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இருங்க, யாரும் வரல, தள்ளி விட்டு போயிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Hi, I am Shivani.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய்,
ஹாய். ஹாய்,
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எங்கே தெரியுமா இருக்கோம் இப்போது? எப்பவுமே சென்னையில தான் வீடியோ போடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கோம். ஒரு என்னோட ஒய்ஃபோட அவங்க அம்மா வீடு மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். வசன் வாசன்னா வருணா.
குளிருது. ஃப்ரெண்ட்ஸ் இப்பெல்லாம்
சாப்பிட்டாச்சு. ஏ இனிமேல் தான் சாப்பிட்ணும். இனிமேல் தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வெயிட்டான ஃபுட்டு ரெடி ஆகின்னு இருக்கு.
Chicken sixty five
Hi bro, hi hi hi.
மீன்.
Chicken, மீன், ரெட். என்ன சாப்பாடு? ஆனால் சிக்கன் செய்கிறாங்க. இனிமேல் தான் சாப்பிட்ணும். எப்படியும் ஒரு மூணு மணி ஆகிடும்னு நினைக்கிறேன்.
அவங்க பேசுறது போய் பார்த்துருக்கேன்.
அது அழுத்தக்கூடாது. அது நம்ம சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்க? இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்ணும். இனிமேல் தான் சாப்பிடணும்.
நீங்க சாப்பிட்டீங்களா? என்னை விட ரொம்ப குளிருது.
நீங்கள்?
எதுனா சாப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க.
அவங்க ஒன்றும் சாப்பிட்ரு நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா மணி ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மணி ரெண்டு,
நாங்கள் சாப்பிடல. எப்படியும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு மூணு மணியாவது ஆகும்.
மூணு மணியா?
நாலு மணி கூட ஆகும்.
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நான் மெதுவாக ஒன்றா திட்டு சாப்பிடுவேன்.
Hi okay bro.
Okay bye bro.
ஆ ஜியா, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னை, ஆனால் இப்போ இருக்கிறது கோயம்புத்தூரில் இருக்கோம்.
சிக்கனா இன்னைக்கு ஒரு புடி கத்த.
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு புடி தான்.
ஐ ஆம் வருண் बोल
இன்னைக்கு ஒரு புடி இல்ல,
Jai
ஆ
ரெண்டு புடி, இன்னும் மூணு புடி.
hi, I am Varun बोल.
Hi hi Varun hi.
Hi Varun.
ஏ ஷாக்கிரா, ஷாக்கிரா ஷேகருக்கு Shakira.
Hi Anna.
Hi hi hi
Hi
hi hi hi அத்தனை ஹாய்.
ஹாய். இத்தனை ஹாய்.
கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கிறாங்க, நாங்கள் இருக்கிற நாங்களும் கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம், ஒரு மூணு நாளில் போய்டுவோம் ரிட்டர்ன் சென்னைக்கு.
ஜெய், எலெக்ஷன் எப்படி இருந்துச்சு?
எலெக்ஷன்னு நல்லபடியாக போயிருக்கு. பார்ப்போம், ரிசல்ட்டு பார்ப்போம். நாலாந்தேதி தானே, வெயிட் பண்ணுவோம்.
நாலு நாள் இன்னும் அஞ்சு நாள் கன்ஃபார்மா இருக்கும்.
இரு இரு அண்ணா, எல் எலெக்ஷன் எப்படி இருந்தது? எலெக்ஷன் நல்லபடியாக ஆகும்னு நினைக்கிறேன்,
ட்ரெயின் இப்படி வந்துட்டு
எம்ஏ
பார்ப்போம்.
ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து
Imran
முஸ்லி.
பஸ்ஸில் பிடிச்சி வந்தோம் நேற்று
பஸ்ல
இர்ரா இர்ரா இர்ரா.
நைட்டு.
எங்கன்னா இந்த மாதிரி தான் காமெடி வருமா?
ஏ ஜியா, என்ன படிக்கிறேன்னு கேக்குறாங்க.
ஜியா என்ன படிக்கிறேன்னு கேட்குறாங்களாம்.
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போக போறேன்.
Third standard.
நான் ஃபிஃப்த் Standard போக போறேன்.
நான் ஒரே பைத்தியமாக இருக்குது.
எங்க அப்பா பைத்தியம்ன்றாரு.
அண்ணா பேரு.
அண்ணா பேர்,
ஏய், உனக்கு பேசுங்க
என் பேர் பயங்கரமான பேர்.
மின்னச்
சொல்லு சொல்லு.
பேரு மின்னச்.
மின்னச்
மின்ஹாஜ்.
பாப்பா நேம்.
மின்ஹாஜ் இல்லை, பாப்பா நேம், பாப்பா நேம் வந்து ஜியா ஃபாத்திமா.
Hey, Nachman Zia.
Hi Anna. Hi hi bro, hi bro.
Live. Live.
Command படிக்கிறது தான் உங்களை உட்கார வச்சிருக்கேன்.
ஹாய் அண்ணா.
Hi
Hi
Jai, hi.
Hi.
okay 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 அண்ணா.
School tenth plus one result.
Tenth plus one result அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் யாரும் படிக்கல, எல்லாம் சின்ன குழந்தை.
எங்க அப்பா மட்டும் வச்சிருக்காங்க.
ஆமாம், அவங்க அப்பா மட்டும் படிச்சிருக்கு.
அண்ணா அண்ணாமலை.
அவங்க அப்பா வந்து டிகிரி படிச்சிருக்காரு.
அப்பா டென்த் வரைக்கும் தான்
வந்துரு.
இரு இரு.
படிச்சாரு.
அண்ணா அண்ணாமலை அண்ணா வந்தாரு. அண்ணாமலை வந்தாரா? அண்ணா அண்ணாமலை வந்தாரா? சரி சரி.
जे ये विलेज का नाम पूछेंगे
ஆ எது எனக்கே தெரியாது ப்ரோ. நாங்களே புதுசு தான் இந்த ஊருக்கு. நாங்கள் தான் சொல்கிறோம்ல, சென்னை தான். எங்களோட மாமியார் வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் ரிட்டர்ன் போயிடுவோம். நாங்கள் புது அவங்களும் புதுசு தான் இந்த ஊருக்கு. அவங்களும் புதுசு தான்.
பாப்பா லஞ்ச் சி what lunch பாப்பா கிளாஸ்.
ஐயோ ஃபோனை தள்ளி விட்டான்பா. இரண்டாவது வாட்டி ஃபோனை தள்ளி விட்றான். இவர் வாங்க போறாருன்னு நினைக்கிறேன். நானே கஷ்டப்பட்டு செட்டிங் பண்ணியிருக்கேன். சிக்கன் சாப்பிட.
சிக்கன் சாப்பாடா?
ஆமாம் ஆமாம், சிக்கன் தான். இப்போ வந்து மீன் ரெடி ஆகுது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி.
அப்பா பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி எல்லாருக்கும் தான் பிடிக்கும். உனக்கு மட்டுமா பிடிக்கும்?
இது
ஆ பிரியாணி எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா?
ஆ
என்னப்பா கட் பண்ணிட்ட?
ஓ
நாளைக்கும் பிரியாணி தான்.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், பொய் சொல்றாரு.
அடுத்த நாளைக்கும் பிரியாணி தான்.
நைட்டு கூட பிரியாணி இல்ல, அதே சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி சுகம்? எப்படி சுகம் கொடுத்தோம் என்னது?
Two ninety two message आता यहाँ top message में
हाँ two ninety two Janaheen Sogaidi.
உங்க நேம், உங்க சொந்த வில்லேஜ் நேம்.
Sobi hi. உங்க நேம், உங்க சொந்த வில்லேஜ்.
எங்கள் சொந்த வில்லேஜ் வந்து வில்லேஜ்லாம் கிடையாது, நம்ம சிட்டி தான்.
ஜே நீங்க வேற லெவல் சதவுக்க.
நீங்கள் வேற லெவல். ஓகே ஓகே, எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரில. வேற லெவல்.
பாப்பா கிளாஸ்,
வேற லெவலுக்கும் அண்ணன்.
பாப்பா கிளாஸ் சொல்லு பாப்பா.
பாப்பா எத்தனை படிக்கிற?
A class.
ஏய் எத்தனை ஸ்டாண்டர்ட்?
தேர்டு தேர்டு.
தம்பி நேம்.
தம்பி நேம்.
தம்பி நேம் வந்து சுல்தான் பாய்.
சுல்தான் பைல முகமது காலிக்.
என் அண்ணன் இவன்.
வாயா இது
பாசத்துல
ஐயோ நெட்டு வேற காலியா போதா?
ஓகே பாப்பா.
ஓகே சொல்லு.
ஓகே ஓகே.
क्या स्कूल क्या किना कहो?
What school name pole.
What School name சொல்லு.
C U D P S Urdu primary school.
நீ சொல்லு ஜியா, சத் பொறுமையா சொல்லு. ஆ கரெக்டாக கேக்குது.
ஜே ஜியா பியூட்டிஃபுல் கதை.
இவ பியூட்டிஃபுல்லா மேக்கப் பண்ண உட்காந்துட்டு இருக்கா. கேவலமா இருப்பான் மேக்கப் பண்ணலன்னா.
அங்கிள்
நீங்க லேட்
L M sir hi.
எயிட்டா L அம் எயிட்டா
क्या हो?
இல்யம் எயிட்டா
என்ன புரியல.
சரி ஓகே. நாகமணி மலேசியா.
ஏதோ ஒன்று.
மலேசியாவா? ஜியா, நம்ம வீடியோ மலேசியா அளவுக்கு டிராவல் ஆகுதுன்னா பெரிய விஷயம்.
Show here mom.
மஸ்து.
ம் சில கமெண்ட்ஸ்லாம் பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும், அதெல்லாம் தள்ளி விட்டணும்.
ஹா ஹா.
ஆமாம், அதெல்லாம் தள்ளி விட்டுறணும்.
அங்கிள் அந்த பக்கம் கொஞ்சம் திரு அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்களேன்.
அதெல்லாம் பைத்தியக்காரன் தான் பண்ணுவாங்க. ம். நல்லபடியாக கமெண்ட் பண்ணால் ஓகே.
திரும்ப திரும்புங்களேன்.
ஐயோ, ஜியாக்கு மேக்கப் போலனி மோச்சக்கரி I am also makeup book.
திரும்ப திரும்புங்க.
छोकरी नहीं छोकरा नवराज नजर आ गया.
அண்ணா வணக்கம், லவ் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
ஜியா?
மலேசியா வருவீங்களா?
ஆ கண்டிப்பாக வருவோம். பணம் இருந்தால் கண்டிப்பாக எங்கே வேணால் போகலாமே.
என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை. சிப்ஸ் வேணா சாப்பிட்றீங்களா?
நாங்களே வந்து லோ பட்ஜெட் ஃபேமிலி தான். என்ன ஜியா?
என்கிட்ட ஒரு ரூபா இருக்குது பத்தியா? ஜே
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்கிட்ட நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது, சேர்த்து வச்சுக்கிறேன்.
ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் நேம்?
சூப்பர்.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி தான்.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்து சப்பாத்தி தான்.
எனக்கும் பிரியாணி தான். எனக்கு பிரியாணி இல்ல மட்டன் பிரியாணி.
ஜே,
ம்
அவ துண்ணதே இருப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
கோயம்புத்தூர் பசங்க.
ஆஹா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஊர் நல்லா இருக்கு.
ஜே, तुम्हें क्या लैंग्वेज उर्दू बोलो.
உருது உருது
உருது உருது.
உருது நடு நடுவில் உருது பேசுவேன், அதெல்லாம் இது பண்ணிக்காதீங்க.
தப்ப அப்பப்போ தமிழ் பேசுவாரு.
Hi Anna, say my name.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எத்தனை வணக்கம், எத்தனை வணக்கம்.
ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா your job but काम पुसेंबा
என் ஜாப் வந்து driver.
Auto driver.
டிரைவர்னா Auto driver.
I also biryani.
Auto driver.
நாங்கள் சென்னையில் வண்டி ஓட்டுறவங்க. புல்
அங்க சென்னையில வண்டி ஓட்டுறோம்.
லைஃப் மெயினா தானே.
Yes.
Bro joke. जे खा लेते हैं क्या कुछ नहीं.
பஸ்ல
Hi bye.
mutton
Net காலியா போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்க சாப்பிட்டேன்.
ம். ஆ சரி.
சாப்பிட்றலாமா?
ஆ சரி.
சரி, ஒரு பத்து நிமிஷம் போய் சாப்பிட்டு வந்துடுறோம், சரியா?
பாய்.
जीजू இங்கே வச்சிருக்குமா?
அங்கேயே சாப்பிடுங்க.
சரி காய்ஸ், நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம்
जे स्टॉप करो.
தேங்க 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 தேங்க.
காய்ஸ், சரியா?
What my name पुसेंबा?
என் பேர் வந்து மின்ஹாஜ், எம்ஐஎன்என்ஹெச்ஜே.
மின்ஹஜ் மின்ஹஜ்.
ஆ
Your brother name, brother.
இவன் பேர் முகமது காலிக். என் பேர் சியா ஃபாத்திமா.
I love you boys.
சரி காய்ஸ், சாப்பிட்டு வந்துடுறோம். கூப்பிட்றாங்க, ரொம்ப நேரமாக கூப்பிட்றாங்க. சரியா? நான் சாப்பிட்டு உடனே வந்துடுறேன். அப்படியே.